விஜய் குற்றச்சாட்டுக்கு பச்சா இன் பாலிடிக்ஸ் தக் லைஃப் பதிலடி கொடுத்த துரைமுருகன் பேச்சால் சர்ச்சை. குடும்ப நலனுக்காக தமிழகத்தின் மானத்தை பாஜகவிடம் திமுக அடகு வைத்து விட்டதாக விஜய் குற்றம் சாட்டியுள்ளது குறித்த கேள்விக்கு பச்சா இன் பாலிடிக்ஸ் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலடி கொடுத்துள்ளார். டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டார். முதலமைச்சரின் டெல்லி பயணம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள விஜய், அதிமுக பாஜக இடையே பழைய கூட்டணி மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட போதே திமுகவிற்கும் பாஜகவிற்கும் உள்ள மறைமுக கூட்டணி பற்றியும் நாம் தெரிவித்திருந்தோம். அதேபோல ஊழல் செய்தவர் மீது நடவடிக்கை பாயும் பொழுது உடனடியாக அவர் தில்லிக்கு பயணம் மேற்கொண்டால் அவர் எந்த ஊழலையும் செய்யாதவர் போல அனைத்தையும் மறைக்கப்படும் என்பதையும் தெரிவித்திருந்தோம். அதையும் நிரூபிப்பது போலவே அமைச்சர்கள் பலரை தொடர்ந்து தற்போதைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி பயணம் அமைந்துள்ளது. டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டு தொடர்ந்து சமீபத்தில் டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் மற்றும் திமுக தலைமையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருக்கமானவர்களின் இடங்களில் ரெய்டு நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையே டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்து இடைக்கால தடையும் வாங்கியது. எனினும் இது நிரந்தர தடையில்லை என்பதால் எங்கே பேசினால் விசாரணை தடுத்து நிறுத்தப்படுமோ அங்கே பேசியாக வேண்டிய நிலைக்கு வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் முதல்வர் மு க ஸ்டாலின் தள்ளப்பட்டுள்ளார். அதற்கேற்றாற்போல் அமைந்துள்ளதுதான் நிதி ஆயோக் கூட்டம். எதிர்க்கட்சியாக இருக்கும்பொழுது எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பலூன் விடுவதும், ஆளும் கட்சியாக இருக்கும்பொழுது கைகுலுக்குவதும் தான் கபட நாடக திமுக தலைமையின் பித்தலாட்ட அரசியல். தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிய திமுக தலைவர் ஸ்டாலின் திடீரென இந்த வருடம் மட்டும் செல்ல வேண்டிய அவசியம் என்ன? இது மாநிலத்திற்கான நிதியை பெற்றுத் தருவதற்காக அல்ல, தன்னுடைய குடும்ப வாரிசு நிதியை காப்பாற்ற மட்டுமே என்பது சாமானிய மக்கள் நன்கு அறிந்ததே என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் குடும்ப நலனுக்காக தமிழகத்தின் மானத்தை பாஜகவிடம் திமுக அடகு வைத்து விட்டதாக விஜய் குற்றம் சாட்டியுள்ளது குறித்து செய்தியாளரின் கேள்விக்கு பச்சா இன் பாலிடிக்ஸ் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலடி கொடுத்துள்ளார். ராணிப்பேட்டை பெல் அண்ணா நகர், லாலாப்பேட்டை, சீக்கராஜபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பல லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற திட்டப்பணிகளை இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் துரைமுருகன் பேசுகையில், திமுக மத்திய அரசு பாஜகவிடம் குடும்ப சூழ்நிலை காரணமாக தமிழக மானத்தை அடமானம் வைத்திருப்பதாக விஜய் அறிக்கை வெளியிட்டது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் பச்சா இன் பாலிடிக்ஸ் என்று பதிலளித்துள்ளார்.